Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் என் உடல் அடக்கம் செய்யப்பட்ட பின்னரும் எனது சமாதி உயிர்ப்புடன் விளங்கும் என்று ஸ்ரீ ராகவேந்திரர் சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். என் உடல் அடக்கம் செய்யப்பட்ட பின்னரும் எனது சமாதி உயிர்ப்புடன் விளங்கும், தேவையானவருக்கு தேவையான சமயத்தில் தக்க வழிகாட்டும் என்றவர் மகான் ஸ்ரீ ராகவேந்திரர். வாழும் காலத்தில் பல்வேறு அற்புதங்கள் புரிந்த அம்மகான் இறந்த பின்னரும் ஏன் இன்றும் கூட பல அற்புதங்கள் செய்து வருகிறார். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவ சமாதி அடைந்த இடம் மாஞ்சாலி கிராமம் எனப்படும் மந்திராலயம். இது ஆந்திராவில் துங்கபத்ரா நதிக்கரையில் அமைந்துள்ளது. அது பூர்வ காலத்தில் பிரகலாதன் யாகம் செய்த இடம். அதனால் அந்த இடத்தையே தனது சமாதிக்கு தேர்ந்தெடுத்தார் ஸ்ரீ ராகவேந்திரர். அப்பகுதியை ஆண்ட சுல்தான் மசூத் கானும் அதற்கு இணங்கி மாஞ்சாலியை ராகவேந்திரருக்கு கொடுத்தார். அதையே தனது சமாதி ஆலயமாக தேர்ந்தெடுத்த ஸ்ரீ ராகவேந்திரர் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டில் ஜீவன் தன் உடலில் இருக்கும்போதே பிருந்தாவனத்தில் அமர்ந்து ஜீவ சமாதி அடைந்தார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்று பனிரெண்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு ஒரு சட்டம் இயற்றியது. அந்த சட்டத்தின் மூலம் கோயில் இடத்திற்கான வாரிசுகள் யாரும் இல்லை என்றால் அந்த இடத்தை அரசாங்கமே எடுத்துக்கொள்ளலாம் என்று அறிவிப்பு செய்தது. அந்த சட்டத்தின் மூலம் பிருந்தாவனத்துக்கு தானமாக கொடுக்கப்பட்டிருந்த நில மானியம் முடிவுக்கு வரும் நிலை ஏற்பட்டது. ஆனால் பொதுமக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். பல ஆண்டுகளுக்கு முன்னால் அப்பகுதியை ஆண்ட சுல்தான் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு தானமாக வழங்கிய இவ்விடத்தை அரசு கையகப்படுத்தக்கூடாது என்று அவர்கள் எதிர்த்தனர். அதனால் பிரிட்டிஷ் அரசு அப்போது பெல்லாரி மாவட்ட ஆட்சியாளராக இருந்த சர் தாமஸ் மன்றோ தலைமையில் ஒரு குழுவை நியமித்து நிலைமையை சரி செய்ய உத்தரவிட்டது. மன்றோ தனது குழுவினருடன் ஆலயத்துக்கு விரைந்தார். ஆலயத்தின் நுழைவாயிலில் தனது சூவையும் தொப்பியையும் கழற்றிவிட்டு பிருந்தாவனத்தை நோக்கி சென்றார். ஜீவ சமாதி ஆலயம் அருகே சென்ற மன்றோ யாரோ அங்கு இருப்பது போல வணக்கம் செலுத்தினார். பின் சத்தமாக உரையாட ஆரம்பித்தார். அவருடன் வந்த குழுவினருக்கு ஒன்றுமே புரியவில்லை. காரணம், அங்கே மன்றோவை தவிர எதிரே யாருமே இல்லை.
ஆனால் மன்றோவோ யாரோ எதிரில் நின்று கொண்டு பேசிக்கொண்டிருப்பது போல சரளமாக ஆங்கிலத்தில் பேசிக்கொண்டிருந்தார். ஆலயம் பற்றி, அதை தானமாக அளித்தது பற்றி, ஆங்கிலேய அரசு வெளியிட்டிருக்கும் அறிவிப்பு பற்றி எல்லாம் அவர் யாரிடமோ விரிவாக விளக்கிக் கொண்டிருந்தார். அவர் யாரிடம் பேசுகிறார், எதற்கு பேசுகிறார், ஒருவேளை சித்தப்பிரமை ஏதும் ஏற்பட்டு விட்டதா என்றெல்லாம் எண்ணிய குழுவினர் ஒன்றுமே புரியாமல் திகைத்து போய் நின்று கொண்டிருந்தனர். சர் தாமஸ் மன்றோ வெகுநேரம் கழித்து தனது உரையாடலை முடித்துக்கொண்டு தங்கள் ஆங்கிலேய பாணியில் அந்த பிருந்தாவனத்திற்கு ஒரு சல்யூட் வைத்துவிட்டு வெளியே வந்தார் மன்றோ. அதுவரை திகைத்து போயிருந்த குழுவினர் அவரிடம் யாரிடம் பேசிக்கொண்டிருந்தீர்கள் என காரணம் கேட்டனர். அதற்கு மன்றோ பிருந்தாவனத்தின் அருகே காவி உடை அணிந்து ஒளி வீசும் கண்களுடன் உயரமாக ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவருக்கு நான் அரசு மானியம் பற்றி சில விளக்கங்களை அளித்தேன். அவரும் என்னிடம் அது குறித்து உரையாடி மடத்தின் சொத்து பற்றிய சரியான விளக்கத்தை தந்துவிட்டார். இந்த இடம் மடத்துக்குத்தான் சொந்தம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்றார். மேலும் அந்த மனிதரது ஒளி வீசும் கண்கள் பற்றியும் அவரது கம்பீர குரல் பற்றியும் செழுமையான ஆங்கில உச்சரிப்பு பற்றியும் வியந்து கூறியவர், ஏன் நீங்கள் அவரை காணவில்லையா என்று குழுவினரை பார்த்து கேட்டார். தங்கள் கண்களுக்கு அங்கு யாருமே தெரியவில்லை என்று கூறிய அவர்கள் மன்றோவுடன் உரையாடியது சாட்சாத் ஸ்ரீ ராகவேந்திரர் தான் என்பதை அவருக்கு உணர்த்தினர். கடந்த நூற்றாண்டில் காலமான மகான் தன் முன் நேரில் தோன்றி அதுவும் தன் பாஷையான ஆங்கிலத்திலேயே தன்னுடன் பேசி பிரச்சனையை தீர்த்த விதம் கண்டு பிரமித்தார் சர் தாமஸ் மன்றோ. தனக்கு கிடைத்த பாக்கியத்தை எண்ணி மகிழ்ந்தார். அரசுக்கும் ஆளுநருக்கும் அந்த இடம் மடத்துக்கு சட்டப்படி உரிமையுள்ள நிலம் என்று தகவல் அனுப்பியதுடன் அன்று முதல் ஸ்ரீ ராகவேந்திரரின் பக்தராகவும் ஆகி போனார். விரைவிலேயே மன்றோ தற்காலிக ஆளுநராக பொறுப்பேற்கும் நிலை வர அவர் கையெழுத்திட்ட முதல் கோப்பு மடத்துக்கு நிலம் அளிப்பது தொடர்பானதுதான். இந்த சம்பவங்கள் அப்போதைய சென்னை மாகாண கெஜெட்டிலும், அதாவது அரசு ஆவண குறிப்பிலும் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கடவுள் மட்டுமல்ல, அவரது வழிவந்த மகான்களும் மதம் கடந்தவர்கள் என்பது இதன் மூலம் உறுதியாகிறது. அது முதல் மந்திராலயம் ஆலய வளர்ச்சிக்கு உதவியதுடன் பல இந்து திருத்தலங்களுக்கும் சென்று இறைவனை வணங்கி வழிபட்டார் மன்றோ.
ஒரு முறை மன்றோவுக்கு மிக கொடிய வயிற்று நோய் ஏற்பட்டது. நம்பிக்கையோடு அவர் திருப்பதி பெருமாளை வேண்டிக் கொண்டார். அது குணமானதும் ஒரு கிராமத்தையே கோவிலுக்கு தானமாக அளித்ததுடன் தன் பெயரில் தினந்தோறும் பொங்கல் செய்து இறைவனுக்கு படைக்கப்பட வேண்டும் என்றும் ஆணையிட்டார். இன்றும் தினமும் திருப்பதி திருமலையில் சர் தாமஸ் மன்றோ கட்டளை பெயரில் பொங்கல் செய்து விநியோகிக்கப்படுகிறது என்பது ஒரு அதிசயமான செய்தி. இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம், தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் இப்போ தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அதே மாதிரி நிறைய ஆன்மீக விஷயங்கள், நூற்றி எட்டு திருத்தலங்கள் எல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.